ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கடக லக்னத்துக்கு யோகம் தரும் கிரகங்கள். ஏற்கனவே மேசம், ரிஷபம், மிதுனம் இதுக்கு போறோம். யோக கிரகங்களை தெளிவாக விளக்கிட்டேன். இப்ப கடக லக்னத்துக்கு பார்ப்போம். கடக ராசிக்கும் பொருந்தும். லக்கணமும் ராசியும் நல்லா இருந்தா யோக ஜாதகத்துக்கு ரெண்டு மடங்கு பலன். அவயோகமா இருந்துச்சுன்னா அந்த தோஷங்கள், ஒரு திருமணத்துக்கு ஒரு தோஷங்கள் இருக்கு ஜாதகம், லக்கணம் ராசி ஒன்னா ரெண்டு மடங்கு தோஷம், அப்படி புரிஞ்சுக்கிறோம். இப்ப லக்கணத்துக்கு கடக லக்கணத்துக்கு யோகம் செய்யும் கிரகங்கள் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam யூடியூப் சேனல்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. அவ்வளவு பயனுள்ள வீடியோக்கள். கல்வி, வேலை வாய்ப்புகள், தொழிலா வேலையா, வெளிநாடு பயணம், திருமணம், திருமண தோஷம் இருக்கா, எப்ப நடக்கும், ஆஹ் கூட்டு தொழில் செய்யலாமா, ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உடம்பை பாதுக்கிற உடம்ப வந்து நம்ம எப்ப உடம்பு சம்பந்தமான பின்னடைவு தசாபத்தி வருதோ அப்ப உணவு வகையில் நம்ம வந்து அலைச்சலை குறைச்சிக்கிறோம். இந்த இந்த மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் வீடியோக்கள் நிறையா இருக்கு. பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். அதன் மூலம் உங்களது ஜாதகங்களில் பலன்கள் கேட்கணும்னா திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கட்டண முறையில் மட்டும் கிரக விளக்கத்தோட பலன் சொல்றேன். என்னுடைய வாடிக்கையாளர்னா உள்ளூர், வெளியூர், வெளி மாநில, வெளிநாட்டுக்காரவங்களுக்கு தெரியும். கிரக விளக்கத்தோட தான் பலன் சொல்லுவேன், நம்பிக்கை கூடும். அதுக்கடுத்து ஜாதகம் எழுதுறதுனால எழுதி தருவேன். வெளிநா வெளியூர் வெளிநாட்டுக்காரவங்களுக்கு ஜாதகம் எழுதி கொரியர்ல அனுப்பி வைப்பேன். ஷேர் செய்யுங்கள். சேனல், அதாவது நீங்க மட்டும் இல்லை, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் இந்த சேனலை பார்க்கலாம். அதன் மூலம் அவங்களுடைய ஜாதகத்துல பலன்களை கிடைச்சிருக்கிறவங்கள முதல்ல ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறலாம். திருமண பொறுத்த சிறப்பாக பார்ப்பேன். திருமணத்தோட தரத்தை சேர்த்தான் சொல்றேன். அதுதான் ஒரு சரியான ஒரு கணிப்பு. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கறது ஒரு தனி சிறப்பாக இருக்கும். இதை என்னோட பார்க்குறவங்க அறிவாங்க. ஒரு தரம் பார்த்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நான் வந்து தெளிவாகவே விளக்குவேன். இப்போ தெய்வ கடாட்சங்கிற சேனல்லையும் என்னுடைய பதிவுகள் வருது, புதிய வரலாறுங்கிற சேனல்லையும் பதிவு வருது, அஸ்ட்ரோ தமிழாங்கிற ஜனரஞ்சகமான ஒரு அந்த யூடியூப் தளத்திலையும் விரைவில் வர இருக்கிறது. இப்போ வீடியோக்குள்ள போவோம். கடக லக்னம். கடக லக்னம் சந்திரன். சந்திரன் வந்து தா தாயுள்ளம் கொண்ட கிரகம், தாய் மாதாவை குறிக்கும். அப்ப எல்லாரும் வேணும்னு நினைப்பாங்க கடக லக்கணத்துக்காரவங்க. இது பொதுவானதுதான். கடக லக்கணத்துக்காரர் சுயநலவாதி இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிரகங்கள் மாறும். ஒரு வாரத்தில் ஜோதிடத்துல பலன் இது கிடையாது, பலன் இல்லை. கிரகங்களுடைய தொடர்பு தானே, ஒளி கலப்பு, சுபத்துவ பாவத்துவம், அதுலதான் பலன் இருக்குது. இப்ப கடக லக்கணம் ராசியும் போட்டிருக்கு. சந்திரன் லக்னாதிபதி. சந்திரன் இருந்து பௌர்ணமியா இருந்தாருன்னா நல்ல குணம் கொண்டவர், எல்லாரும் வேணும்னு நினைப்பாரு. சரியா? அப்ப சந்திரன் வந்து நல்ல கிரகம்.
சூரியன் நட்பு கிரகம். சூரிய சந்திரன் நட்பு தானே. சூரியன் அப்பான்னா சந்திரன் அம்மா, ராஜா ராணி. இப்ப வந்து இங்க ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், வருமானம், வாக்கு, அப்பாவை தெரிவிக்கும். இது பூரா வந்து ரெண்டாம் இடம். சூரியன் நல்ல தசாபத்தி வந்துச்சுன்னா கடக லக்கணத்துக்கு யோகம் செஞ்சவர்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராஜ யோகாதிபதி. ரெண்டு அதாவது ரெண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் இல்லையா? சூரிய சந்திரனை தவிர மற்றவங்க ரெண்டு ஆதிபத்தியம். அப்ப ஐந்தாம் இடத்துக்கும் குழந்தைகள், அறிவு, பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம் எல்லாமே செவ்வாய் தான். அஞ்சுல செவ்வாய் இருந்தா வெளிச்சம் படணும். செவ்வாய் சனிலாம் பாவக்கிரகம் இல்லையா, அவங்கள இன்னொரு கிரகம் தூண்டணும். அப்ப குணத்தை மாத்தணும். செவ்வாயுடைய சனியுடைய இயல்பான குணத்தை மாத்துறதுக்கு சுப தொடர்பு வேணும். அஞ்சாம் இடம் வந்து செவ்வாய். இங்க இருக்கிறத காட்டிலும் பத்துல இருக்கிறது நல்லதுங்க. திக்பலம் தசம அங்காரகான்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல உள்ள செவ்வாய்ன்னு அர்த்தம். அப்ப பத்தாம் இடத்துல நல்ல பலன் இருக்கும். தனிச்சு இருக்க இருக்கிறத காட்டிலும் செவ்வாய் பத்துல திக்பலமா இருந்தா பலன் தான். இங்க வந்து ஆட்சியும் பெற்று திக்பலம் அடைகிறது ஒரு வகையில அது சரியில்லாத அமைப்பா இருந்தாலும் வெளிச்சப்படணும். எல்லாமே சுபத்துவம் தான். அப்ப பத்தாம் இடம் வந்து தொழில் அமைப்புகளுக்கு இவர் குழந்தையவும் தொழிலையும் கொடுக்கக்கூடியவர் தான். அறிவையும் இந்த நம்மளுடைய செயல்களையும் சொல்லக்கூடியவர் செய்யக்கூடியவர் தான் இந்த செவ்வாய். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் செய்யக்கூடியவர். அஞ்சு பத்து கூடியவராதனால தொழில் அமைப்புல ஒரு யோகம் வருதுங்கிற மாதிரி செவ்வாய் தசை நல்ல அமைப்புல இருந்து வந்தா ஏழு வருஷமும் பொற்காலமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குரு. குரு வந்து யோகாதிபதி தாங்க. ரெண்டு ஆதிபத்தியம். கடக லக்கணத்துக்கு நண்பர். ஒன்பதாம் இடத்துல இருந்தா சிறப்பு பாக்கியங்கள். அப் இந்த லக்கணத்துக்கு ராசிக்காரருக்கு ஒன்பதுல குரு இருந்து இருந்துச்சுன்னா எந்த வித பாவக்கிரக சுபக்கிரக பாவக்கிரகத்துக்கு சுபக்கிரக தொடர்பு வேணும். சுபக்கிரகங்களுக்கு பாவக்கிரக தொடர்பு வரக்கூடாது. அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா அப்பா நல்லவராக இருப்பார். இறையருள், இந்த கோவில் கட்டுற பாக்கியங்கள், பூர்வீகத்துல முன்னோர்கள் கோயில் கட்டுறது, இவங்களுக்கு அந்த ஒன்பதுல குரு இருக்கும். யாரா அது எந்த அளவுக்கு க கட்டினாங்க அப்படிங்கிறது அந்த ஜாதகத்துடைய அந்த வலிமையை பொறுத்து, கிரகத்துடைய வலிமையை பொறுத்து. ஒன்பதுல உங்களுக்கு சகலம் நன்மைங்க. சரியா? அப்படியே இங்க மூணாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப ஒரு நம்பிக்கைகள் கூடும். குரு நல்லவர். ஆறாம் இடத்துல இருந்துன்னா இருக்கக்கூடாது. ஆறுல குரு இருந்தா அந்த இடத்த வளர்க்கும். கடன், நோய், எதிரி அமைப்புகளை வளர்க்கும். நோய். அப்ப வந்து ஜாதகத்துல மற்ற பாவங்களை பார்க்கணும். லக்கணங்கள் நல்லா இருந்துச்சுன்னா நோய் வராது. இவர் விவகாரம் இல்லாத ஆளா இருந்தாருன்னா யாரும் எதிரி வர மாட்டாங்க. சரியா? ஆறாம் இடம் குழந்தை. குழந்தை எதிரியா வரும்னு நம்ம சொல்லக்கூடாது. அஞ்சாம் பாவத்தை பார்த்து முடிவு பண்ணணும். ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் மூன்று அமைப்பு இருக்கு. பாவகம், பாகாதிபதி, காரகம், இப்படி அமைப்புல நம்ம பார்க்கணும். அப்ப ஆறுல இருக்கிற போது நல்ல வேலை வரும். நல்ல வேலை கண்டிப்பா இருக்கும் சொல்லிடலாம். இப்ப இங்க ஆறுல இருக்க காட்டிலும் ஒன்பதுல இருக்க சிறப்புங்க. இப்ப இதுதான் கடக லக்கணத்துக்கு ராசியும் போட்டா ரெண்டு மடங்கு, லக்கணம் ராசி ஒன்னானா ரெண்டு மடங்கு அந்த சத்தாக கூடிய ஜாதகமா இருக்கும்.
மறுபடியும் சொல்றேன், இந்த லக்க லக்கணத்துக்கு இந்த கிரகம் தான் நன்மை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகமும் நன்மை செய்யும். இதுக்கு ஆகாத கிரகம் இருக்குல்ல, சனி கூட கடக லக்கணத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை கொடுப்பார். இருக்கிற அமைப்புப்படி இருக்கணும். இப்ப கடக லக்கணக்கார ஒரு பத்து இருபது பேர் எடுத்துக்கிட்டோம்னா நல்ல பத்து பேருமே நல்ல உயர்வான ஜாதகத்தை தேடி எடுங்க. இந்த நல்ல யோக கிரகங்கள் மட்டும் ஒரு ஒரு சிலருக்கு செயல்படும், ஒரு சிலருக்கு வந்து பாவ கிரகம், இதுக்கு ஆகாத கிரகம் இருக்குல்ல, அவயோக கிரகம்னு, அந்த கிரகம் நன்மை செய்யும். அப்படி அமைப்பு இருக்கும். இப்ப கடக லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பூராமே இதே கிரகம் தான் வரணும்னு சாத்தியம் இல்லை. கெட்ட கிரகம் நன்மை செய்யும். நன்மை செய்யற அமைப்புல இருக்கணும். சுபத்துவ பாவத்துவத்துல தான் அந்த பலன்கள் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து கடகலக்கணத்துக்கு ஆகாத கிரகங்களையும் நம்ம சொல்லுவோம். அடுத்து சுப கிரகங்கள் எங்கே இருந்தா, இது அந்தந்த வீட்டுல போட்டிருக்கேன். சந்திரன் வீடு, சூரியன் வீடு, செவ்வாய் வீடு, பத்து பத்துங்கிறது செவ்வாய் வீடு, குரு ஒன்பது ஆறு இப்படி போட்டிருக்கேன். ஆனா இந்த கிரகங்கள் இப்படித்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப நன்மை செய்யற கிரகங்கள் எங்கே தான் நன்மை செய்யுங்கிறது ஒரு வீடியோவும், தீய கிரகங்கள் எங்கே இருந்துச்சுன்னா நன்மை செய்யும் அப்படிங்கிற அமைப்பையும் அடுத்தடுத்து விளக்கலாம். ஆக இப்ப இந்த லக்கண வரிசையில கடக லக்கணத்துக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து சிம்ம லக்கணத்துக்கு அடுத்த பதிவுல பார்ப்போம். மீண்டும் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் வரும். காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷம்லாம் சொன்ன பழமையான கருத்துக்களை எல்லாம் என்னுடைய குருநாதருடைய அமைப்புல அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை ஏற்று புதிய கோணத்துல ஜோதிட பதிவுகளை ஐயா அவங்க போட்டு வர்றாங்க. அதன் வழியில நானும் சிறந்த பதிவாக போட்டு வரேன். பாருங்க, ஜோதிடத்தை உண்மையை உணருங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் என்னை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.